Kerala அரசாங்கத்தினுடைய hema committee மேட்டர் வந்து பல விஷயங்கள் வந்து வெளியே வருது, ஒன்றா வெளியே வருது. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் என்னென்னா, சினிமாக்காரங்க ஆட்சியிலே வந்து சினிமா நடிகைகள் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்கு வந்து நிறைய உதாரணங்கள் இருக்குது. எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அவர் வந்து அதுக்கு இடம் கொடுத்தது கிடையாது. அது ரொம்ப அது கவனமாக அவங்கள வந்து பாதுகாத்தாரு. அவங்கள வந்து செக்யூரிட்டிங்கிறது வந்து அவர் ஆட்சி காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செல்வி ஜெயலலிதா ஆட்சி ஆகட்டும், கருணாநிதி ஆகட்டும், சினிமா நடிகைகளுக்குள்ள தொல்லைகள் தொந்தரவுகள்ங்கிறது தனி. அது என்னன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான 2-3 விஷயங்கள் இருக்கு. ஒரு அரசியல் தலைவர், திமுக ஆட்சி காலத்தில் ஒரு அரசியல் தலைவர், அரசியல்வாதி, அவர் வந்து தொலைக்காட்சியில சீரியல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சீரியல் வந்து ஒரு நடிகை பார்த்துட்டு, இந்த நடிகை வேணுமே அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற ஆள்கிட்ட, ஒரு கட்சியில் உள்ள முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர்கிட்ட சொல்கிறார், வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து எதுக்கு இந்நேரம் வேணும் சார், தேவையாது, இது தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வருமே, அப்படி என்ன என்ன பிரச்சனை, நம்ம தான் ஆட்சியில் இருக்கோம், அதனால் ஒன்றும் அது பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகி வந்து அந்த குறிப்பிட்ட நடிகைக்கு ஃபோனை போடுறாரு. ஃபோனை போடும்போது இந்த மாதிரி எங்கள் தலைவர் வந்து உங்களை வந்து கூப்பிடுறாங்க, விரும்புகிறாரு, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, நீங்கள் இந்த மாதிரி இந்த நேரம் டைம் சொல்கிறேன், அந்த டைத்துக்கு வந்துருங்க அப்படின்னு. என்ன திடீர்னு நம்மளை இந்த மாதிரி இது பண்ணுறாங்களே, நம்ம இந்த மாதிரி வேலைகள் போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு திடீர்னு ஷாக் ஆயிடுச்சு. ஐயோ, இவங்க ஆட்சியில் வேறு இருக்காங்க, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. பயந்துட்டு இருக்கும்போது அப்புறம் அவன் திடீர்னு அவங்களுக்கு ஒரு யோசனை சொல்லுது, எனக்கு இவ்வளோ பணம் கொடு, சரி நான் வர்றேன், நான் வர்றதுக்கு பற்றி பிரச்சனை இல்லை, எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்தா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி என்னமோ தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு சொல்லிட்டாங்க. அதை வந்து ஒரு யார் பேசினாலும் அவர் வந்து அந்த கட்சிக்காரர்கிட்ட தலைவர்கிட்ட சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படியா சொல்கிறாங்க, பணம் கேட்குறாங்களா, அப்படியா பணமா, பணம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் சரி சரி பரவாயில்ல பணத்தை கொடுத்து, அட பாடுறா நேரத்தை பாடுறா, அடுத்தவன்ட்ட பணத்தை கொடுங்கிறாரு, வந்து பணம் வந்து தரேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சரின்னு சொல்லிட்டு பேசி இது பண்ணி பணத்தை கொடுத்த, கேட்குற பணத்தை கொடுத்துட்றாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்தது அந்த ஆட்சி காலத்தில். செல்வி ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் என்னன்னா, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சில 2 நடிகைகள் வந்து 2 மந்திரிங்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. ஒரு ஒரு நல்ல சகோதரி நடிகைகள் 2 பேரில் மூத்தவங்க. அது பாவம் அவங்களுக்கு ஒரு வழி இல்லை, ஆட்சி அதிகாரம் அவங்க கையில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்னு மாட்டிக்கிட்டாங்க.
அது ஒரு பக்கம். இன்னொரு நடிகை வந்து ஒரு மந்திரி கிட்ட, அந்த மந்திரி கிட்ட இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மந்திரி இருக்கும்போது இன்னொருத்தரும் அந்த ஜெயலலிதா ஆட்சியில் அதாவது ரொம்ப அதிகார பலமாக இருந்த ஒருத்தர் வந்து கேட்குறாரு, நீ அவன்கிட்ட மட்டும் இது பண்ணி நீ எனக்கு சொல்லிட்டு அந்த நடிகையை வந்து இவரும் இழுக்கிறார். இழுத்துட்டு போகும்போது இவங்க மாட்டிக்கிட்டு அவதிப்படுறாங்க. இவங்களால ஒன்றும் பேச முடியல, ஒன்றும் அது கம்ப்ளைண்ட்டாகவும் சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு போகுது. அப்படி போகிற டைம்ல வந்து ஒரு ஷூட்டிங்கில் வந்து அந்த அந்த சம்மந்தப்பட்ட ஆள் மந்திரி அல்லாமல் இன்னொருத்தர் அதிகார மையத்தில் இருக்கிறவர் உட்காந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்துக்கிட்டு ஷூட்டிங் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த அப்படி அந்த நடிகை அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு. டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது படத்தோட ஹீரோ இதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்காரு. ஹீரோ கவனிச்சுட்டு இருக்கிறாரு, பார்க்குறாரு, இது என்னடா இது ஒரு மாதிரி எல்லாம் மீறி போகுது அப்படின்னு. டைரக்டர் வந்து பயப்படுறாரு, நம்ம இது ஏதாவது எதிர் நடவடிக்கை எடுத்தோன்னா ஏதாவது சிக்கலாயிடும், பிரச்சனை ஆயிடும், அதனால வந்து எப்படியோ போய் ஒளியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு அதை வேடிக்கை பார்த்துட்டு பேசாமல் இருக்காரு. நடிகையால் ஒன்றும் பண்ண முடியல, இவங்ககிட்ட இருந்து விடுபட முடியல. இந்த அவர் சொல்ற மாதிரி இங்கே வந்து ஷூட்டிங்ல அவர் சொல்ற மாதிரி இவங்க பண்ணும்போது இதுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்க முடியல. இப்படி ஒரு இது பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் நடிகருக்கு வந்து அன்னைக்கு தான் அந்த நடிகர் ஹீரோ வந்து ஒரு வீரத்தை காட்டுறாரு. வந்து நேராக எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்ச உடனே சரி டைரக்டர் பார்த்து பயந்துட்டார். ஐயோ இவர் ஏதாவது ஒன்று பண்ணிடுவாரா, நமக்கு ஏதாவது சிக்கலாயிடும், படம் நம்ம பெரிய பட்ஜெட்ல நடக்கிற படம் இது நின்று போச்சுன்னா சிக்கலாயிடுமே, நாளைக்கு இதோட இல்லாம அடுத்தடுத்த படங்களும் பாதிக்கப்படுமேன்னு பயப்படுறாரு. என்ன பண்ணாருன்னா, இவர் எந்திரிக்கிற வேகத்தை பார்த்து நேராக போய் அவர்கிட்ட கிட்டே போயிட்டார், ஹீரோட்டே போயிட்டார். போய் கையை பிடிச்சார், நீங்க எதுவும் பண்ணிடாதீங்க எமோஷன்ல, நீங்க உங்க கோவம் நியாயமான கோபமாகவும் இருக்கட்டும், பட் இது நேரம் இல்லை, நம்ம வெளிப்படுறதுக்கு நேரம் இல்லை, அதனால தயவு செய்து பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி இது பண்ணி அவரை கண்ட்ரோல் பண்ணி உட்கார வச்சார். உட்கார வச்சாரு. அப்புறம் ஷூட்டிங் அது மாதிரி போச்சு, முடிச்சு எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இது என்னன்னா, அந்த அந்த ஹீரோ ஒரு நாள் என்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு, இப்படி நடந்துச்சு, அன்னைக்கு மட்டும் என்னை வந்து அவர் பிடிக்காம விட்டுருந்தாருன்னா அந்த ஆளுக்கு அடி விழுந்திருக்கும், உத விழுந்திருக்கும், அடிபட்டு போயிருப்பான், கை கால் முறிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். ஸோ இது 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 ஏன்னா இப்படி என்னென்ன என்ன மாதிரிலாம் நடந்திருக்கு, நடிகைகள் மேல மட்டும் இல்லை, இந்த மாதிரி அரசியல்வாதிகளும் உள்ள குறுக்க போந்து எவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருக்காங்க, ஆட்சி அதிகாரங்களை எவ்வளவு தூரம் துஷ்பிரயோகம் பண்ணிருக்காங்கிறது இதெல்லாம் வெளியே வரணும். இந்த மாதிரி விஷயங்களை வெளிப்படுத்துறது தான் மேட்ரு. சும்மா வந்து அதாவது வலிமை உள்ள வச்சதெல்லாம் சட்டம் ஆகாது தம்பி அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இல்லை. அன்னைக்கு இந்த மாதிரி இருந்தது, பட் அது எதிர்ப்புன்னு ஒன்று வந்துச்சு. அதை வந்து அந்த அந்த ஹீரோ ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு மேட்டருக்காக பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு, இதை எழுதிடாதீங்க, தெரிஞ்சுக்கோங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க என்கிட்ட சொன்னார். நான் என்ன பண்ணேன், நான் சும்மா இருப்பேன், நம்ம புத்தி தான் சும்மா இருக்காது, கிசு கிசு மாதிரியே ஒரு பத்திரிகையில வந்து எழுதிட்டேன் நான். கட்டம் கட்டி அது மேட்டரை போட்டு விட்டாங்க. அடுத்தடுத்த சந்தர்ப்பத்தில் சில பேர்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில் பேசும்போது இப்படிலாம் அந்த வந்து அதிகாரம் பண்ணாங்க, இப்படிலாம் நடந்துச்சு, அந்த ஹீரோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்காரு அப்படின்னு சொல்லி விஷயத்த சொன்னேன் நான். ஸோ இது இருக்கு. இது மாதிரி வந்து அத்துமீறலும் அதிகார துஷ்பிரயோகமும் வந்து எல்லா ஆட்சி காலத்திலையும் இருக்குது, எக்ஸப்ட் எம்ஜிஆர் பீரியட். மற்ற எல்லா பீரியட்லையுமே அது இருந்திருக்கு. அதுவும் இது உள்ள போனோம்னா நிறைய மேட்டர், வண்டி வண்டியா மேட்டர் இருக்கு. ஆனாலும் இது நம்ம நோக்கம் இல்லை. இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.